அக்டோபர் 27. வண்ணத்து பூச்சி. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். 1 தெசலோனிக்கேயர் 5:24. லேவியராகம புத்தகத்தில் பரிசுத்தம் அல்லது அதற்கு இணையான சொற்கள் 80 தடவைக்கும் அதிகமாய் வருகின்றன. இப்புத்தகத்தில் இருந்துதான் திருத்தூதுவன் பேதுரு பரிசுத்தராயிருங்கள் என்ற முத்தான கட்டளையை பொறுக்கினான். 1 பேதுரு 1:16, லேவியராகமம் 19:2. கடவுள் இந்த கட்டளையோடு மட்டும் நிறுத்தியிருப்பாரெனில் நாம் குற்ற உணர்விலும் தண்டனை தீர்ப்பிலும் தான் அழிந்திருப்போம். பாவம் நிறைந்த மண்ணுலகில் பாவ சுபாவத்துடன் இருக்கும் நான் பாவமே இல்லாத விண்ணுலகில் இருக்கும் பாவமே அறியாத கடவுளைப் போல எப்படி பரிசுத்தமாயிருக்க முடியும்? அவரது எதிர்பார்ப்பு அபாரம்தான், ஆனால் அர்த்தமற்றது. எனவேதான் அவர் இரத்தமும் சதையும் கொண்டிருக்கும்படி தமது மகனை நமக்கு நடைமுறை மாதிரியாயிருக்க இவ்வுலகத்திற்கு அனுப்பி வைத்தார். பரிசுத்தத்தில் வளர்வது நமது ஆற்றலினாலும் அல்ல, நமது வலிமையினாலும் அல்ல, கடவுளின் ஆவியினாலே ஆகும். பரிசுத்தத்தில் முன்னேறுவது ஓர் ஓட்ட பந்தயத்திற்கு சமமானது. அது விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இரக்கம் காட்டும் கடவுளாலேயே. ரோமர் 9:16. பரிசுத்தத்தில் முதிர்ச்சி அடைவது பயிரிடுவதற்கு ஒப்பானது. நடுகிறவனும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றுமில்லை,
விளையச் செய்யும் கடவுளே எல்லாம்.
நாம் பரிசுத்தமாக வேண்டும் என்று நாம் விரும்புவதை விட நம்மை பரிசுத்தமாக்க வேண்டும் என்று கடவுள் அதிகம் வாஞ்சிக்கிறார். கடவுளைப் போலவே அவரது வாக்குகளும் ஒளிமயமானவை. இயேசு போல் என்ற தலைப்பில் நான் பிரசங்கித்ததை கேட்டுக்கொண்டிருந்த
வங்கி அதிகாரி ஒருவர் ஓடி வந்து,
சகோதரா, என்னை போன்ற ஒருவன் எப்பொழுதாவது இயேசுவைப் போல மாற முடியும் என்று நினைக்கிறீர்களா என்று வினவினார். நான் அவருக்கு கொடுத்த உடனடி பதில், பார்க்க சகிக்காத ஒரு கம்பளி புழு கண்ணை கவரும் வண்ணத்து பூச்சியாக மாறக்கூடுமானால் நீங்கள் நிச்சயம் இயேசு போல் மாற முடியும். இதை விசுவாசித்து சென்ற அவர் இன்று வளரும் கிறிஸ்தவராய் திகழ்கிறார். நீங்கள் நின்றாலும் விழுந்தாலும் உங்களை தீர்த்து கட்டுவதற்கு மனிதனுக்கோ சாத்தானுக்கோ இடம் கொடுக்காதீர்கள். விசுவாசத்தை விட்டுவிடாமல் முன் சென்று கொண்டே இருங்கள். உங்களை பரிசுத்தமாக்கும்படி அழைத்தவர் உண்மையுள்ளவர், அவர் அதை அப்படியே செய்வார். கடவுள்தாமே உங்களை முழுவதும் பரிசுத்தமாக்குவார்.
என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றும் நடத்துவீரே. ஸ்தோத்திரம்.